அனைவருக்கும் வணக்கம். இதோ இங்கே பாருங்க, புது செருப்பு வாங்கி அந்த செருப்பு வைத்த அந்த வேஸ்ட் அட்டையில இருந்தும் இது மாதிரி ஒரு வேஸ்ட் பாட்டிலில் இருந்தும் பர்த்டே கொண்டாடிட்டு தூக்கி வீசிய இது மாதிரி பைப்பில் இருந்தும் பாருங்க ஒரு கில்டர் ஷீட்டு, அப்புறமா இது மாதிரி சார்ட்டில் இருந்தும் நாம் எப்படி ஒரு அழகான வெற்றிக்கோப்பை தயாரிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? இந்த வெற்றிக்கோப்பை அதிக காசு பணம் செலவில்லாமல் எப்படி தயார் செய்வது என்று இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாமா? முதலாவது இந்த பாட்டிலில் இந்த மார்க்கர் கொண்டு நாம் அழகாக ஒரு வெற்றிக்கோப்பை நமக்கு எவ்வளவு உயரமாக வேணுமோ அந்த அளவுக்கு கோடு போட்டு அதை நாம் என்ன செய்யணும்னா இது மாதிரி கட்டர் கொண்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், அழகாக நாம் இப்போ என்ன செஞ்சிட்டோம், கட் பண்ணி எடுத்துட்டோம். இனி இந்த கில்டர் சீட்டை எடுத்து இதை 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 சுற்றிலும் என்ன செய்யணும், சுற்றணும். சுற்றி ஸ்டாப்லர் பின் அடிச்சிடணும். அடுத்ததாக இந்த பைப்பை இந்த வெற்றி கோப்பைக்கு வைக்கிற அந்த உயரத்துக்கு ஏற்ற விதமாக இந்த அளவுலையும், அதுக்கப்புறம் இந்த அட்டைப்பட்டியில் நுழைக்கிறதுக்கு ஏற்ற விதமாக நாம் என்ன செய்யணும், அளவெடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிடணும். பாருங்கள், இப்போ இந்த அளவுனா இப்போ இதில் இப்படி வச்சு இதுக்கு மேலே இந்த வெற்றி கோப்பையை சொருகி வைக்கிற மாதிரி வரும். இந்த அளவுக்கு நான் இப்போ என்ன பண்ணிக்கிட்டேன், கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இனி இந்த வேஸ்ட் அட்டையில் இந்த பைப்பு நுழையிற நுழையும் அளவுக்கு ரவுண்டாக என்ன செய்யணும், மேல் பகுதியில் கட் பண்ணி எடுக்கணும். இந்த அளவுக்கு அவுட்லைன் வரைஞ்சிட்டு அதில் நாம் கட் பண்ணி அந்த அட்டையை எடுத்துடணும். பாருங்கள், இப்போ அழகாக நாம் என்ன செஞ்சிட்டோம், கட் பண்ணி எடுத்துட்டோம். சார், இந்த கட் பண்ணி எடுத்த இந்த பைப்பை இந்த அட்டை பெட்டிக்குள்ளே நாம் செருகி வச்சிடணும். பாருங்கள், அது பாட்டு அது கரெக்டாக நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது அழகாக நேர்த்தியாக நின்றோம். நின்றுச்சா? பாருங்கள், கில்டர் சீட்டு சுற்றிய பகுதியில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் விட்டு நாம் அதை ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து மாட்டி விட்டுருந்தோம். இப்போ இந்த பகுதியை இந்த பைப் மேலே நம்ம வைக்கணும். அதுக்கு முன்னதாக இந்த பைப்புக்குள்ளே ஒரு ரெண்டு ரப்பர் பேண்டை நம்ம உள்ளே மாட்டி வச்சுக்கணும். பின்னர் இதை இந்த பைப் மேலே ஏற்றி அந்த ரப்பர் பே பேண்டோட என்ன செஞ்சிடணும், மாட்டி விட்டுறணும்.
பாருங்கள், இந்த அமைப்பை அப்படியே ஸ்ட்ராங்காக அந்த குழாயோட நி நிலை நிறுத்துவதற்காக நாம் என்ன செய்துட்டோம், இந்த பேண்டு போட்டு டைட் பண்ணிட்டோம். இதை சமப்படுத்துவதற்கு இது மாதிரி டேப்பு போட்டு சுற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டா இது மாதிரி ரிப்பன் போட்டு நாம் கெட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், அடிப்பகுதியில் அந்த வேஸ்ட் அந்த கில்டர் ஷீட்டை அப்படியே சுருட்டி இந்த பைப்போட ஜாயின் பண்ணி என்கிட்ட இந்த ரிப்பன் மாதிரி கிடந்துச்சு, அதை எடுத்து என்ன செஞ்சிட்டேன், போ மாதிரி கெட்டி போட்டேன். அடுத்ததாக இந்த அட்டைப்பெட்டியை சுற்றி நாம் எல்லோ கலர் சார்ட்டு நம்மக்கிட்ட இருக்கும் இல்லையா, அதை எடுத்து இங்கே ஒட்டி விட்டுறணும். ஒட்டி விட்டுட்டு இந்த மேல் பகுதியில் இரண்டு கைப்பிடி வச்சிட்டோம்னா நமக்கு வெற்றி கோப்பை ரெடி ஆயிரும். பாருங்கள், இப்போ அழகாக அட்டைப்பெட்டியை சுற்றிலும் நாம் எல்லோ கலர் சார்ட் ஒட்டி விட்டாச்சு. அடுத்ததாக என்ன செய்யணும்னா, இந்த அளவுக்கு நாம் இரண்டு சீட் நாம் ரெடி பண்ணிவிட்டு இந்த கோப்பையோட இருபுறமும் நாம் என்ன செய்யணும், இது மாதிரி மேல் பகுதியில் ஒரு ஸ்டாப்லர் போட்டு ஃபிட் பண்ணிவிட்டு கீழ்ப்பகுதியில் என்ன செய்யணும், நம்மளால் ஸ்டாப்லர் போட முடியாட்டி ஒரு டேப் போட்டு ஒட்டிடணும். ஓகேங்களா? இது மாதிரி இருபுறமும் பண்ணணும். பாருங்கள், அந்த கட் பண்ண அந்த பீஸை இருபுறமும் இது மாதிரி ஸ்டாப்லர் பின் அடித்து ஒட்டிட்டேன். மேல் பகுதியில் ஸ்டாப்லர் பின் அடிச்சிருக்கிறேன், கீழ்ப்பகுதியில் சல்லோ டேப் போட்டு நான் என்ன செஞ்சிட்டேன், ஃபிட் பண்ணிட்டேன். இப்போ இந்த பகுதியை இந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே நுழைச்சி நாம் வச்சிட வேண்டியதுதான். அதற் அதன் பின்பாடு இந்த அட்டைப்பெட்டியின் மீது பக்கவாட்டில் நாம் என்ன பண்ணணும், எண்ணும் எழுத்தும் வெற்றி கோப்பை. நம்ம என்ன தலைப்பில் வெ கோப்பை வழங்க போகிறோமோ, வின்னர் கப் வழங்க போகிறோமோ அந்த தலைப்பில் நாம் எழுதிக்கிடணும். நான் இந்த வெற்றி கோப்பையை நான் எதற்கு பயன்படுத்த போகிறேன்னா, எண்ணும் எழுத்தும் என்ற ஒரு கற்பித்தல் பணிக்காக நான் இதை பயன்படுத்த போகிறேன். அதனால் இதில் நான் என்ன எழுத போகிறேன்னா, எண்ணும் எழுத்தும் வெற்றி கோப்பை என்று நான் எழுத போகிறேன். பாருங்கள், நான் இப்போ எண்ணும் எழுத்தும் மாத்திரம் நான் எழுதிட்டேன். இந்த அட்டையினுடைய பக்கவாட்டில் எண்ணும் எழுத்தும் அந்த பயிற்சிக்காக நான் இந்த வெற்றி கோப்பையை வழங்க போகிறேன். பாருங்கள், இப்போ இந்த அட்டையை, இந்த வெற்றி கோப்பையை இந்த அட்டையின் மேல் பகுதியில் நான் எப்படியே செருகி விட்டுருந்தேன். இப்போ நமக்கு தேவையான எண்ணும் எழுத்தும் வெற்றி கோப்பை தயாராகிவிட்டது. இது மாதிரி நாம் சிறிய பாட்டலை பயன்படுத்தி பாருங்க, சிறிய பாட்டிலை பயன்படுத்தியும் இது மாதிரி வெற்றி கோப்பை நாம் தயாரிக்கலாம். பாருங்கள், இந்த வெற்றி கோப்பையில் பெரிய பாட்டிலில் இது மாதிரி ஃபஸ்ட்டு வின்னர் கப் நான் ரெடி பண்ணேன். அடுத்தது அதை விட கொஞ்சம் சிறிய பாட்டிலில் செகண்ட் வின்னர் கப் ரெடி பண்ணேன். அடுத்ததாக அதை விட சிறிய பாட்டிலில் தேர்ட் வின்னர் கப் ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த அழகிய வெற்றி கோப்பைகளுக்கு தயார் செய்வதற்கு அதிக பணம் எதுவும் செலவாகலை. தூக்கி வீசி எறியப்பட்ட அந்த பொருட்களில் இருந்து தான் நான் இந்த வெற்றி கோப்பைகள் தயார் செய்திருக்கிறேன். நீங்களும் இது மாதிரி தயார் செய்து வெற்றி கோப்பையை வெற்றி பெற்றவர்களுக்கு கொடுத்து அவர்களை மகிழச் செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறேன்.